ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ததன ததரே அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லல் பட ஆசை கடலேயும் அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லல் பட ஆசை கடலேயும் அள்ள இனிதாகி அள்ள இனிதாகி நள்ளிரவு போலும் அள்ள இனிதாகி நள்ளிரவு போலும் உள்ளவினையார தனமாறும் உள்ளவினையார தனமாறும் இல்லும் இளையோரும் மெல்லகையலாக இல்லும் இளையோரும் மெல்லகையலாக வல்லருமை மாய சமணாரும் எள்ளியனதாரி கொள்ளை கொழு நாளில் எள்ளியனதாரி கொள்ளை கொழு நாளில் உய்ய ஒரு நீ போர் கழல் தாராய் உய்ய ஒரு நீ போர் கழல் தாராய் தொல்லை மறை தேடி இல்லை எனும் நாதரே, தொல்லை மறை தேடி இல்லை எனும் நாதரே, சொல்லும் உபதேச குருநாதா, சொல்லும் உபதேச குருநாதா. துள்ளி விளையாடும் புள்ளி உழை நாட, துள்ளி விளையாடும் புள்ளி உழை நாட, வெள்ளி வன மீதில் உறைவோனே, வெள்ளி வன மீதில் உறைவோனே. வல்ல சுரர் மாள நல்ல சுரரே வாழ, வல்ல சுரரே மாள நல்ல சுரரே வாழ, வல்லை வடிவேலை தொடுவோனே, வல்லை வடிவேலை தொடுவோனே. வள்ளி படர் சாரல் வள்ளிமலை மேவும், வள்ளி படர் சாரல் வள்ளிமலை மேவும், வள்ளி மணவாழ பெருமாளே, வள்ளி மணவாழ பெருமாளே. ஏ ஏ.
பாடல் எண் 220 அல்லி விழியாலும் என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழ். அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லல் பட ஆசை கடல் ஈயும். தாமரை இதழ் ஒத்த கண்ணாலும் முல்லை அரும்பு ஒத்த பல்லாலும் துயரும் உறும்படி ஆசை பெருக்கி தருகின்ற அள்ள இனிதாகி நள் இரவு போலும் உள்ள வினை ஆறத் தனமாறும். அள்ளலாம் போல இனிதாக அமைந்து நள்ளிரவு போன்ற உள்ளத்தையும் சிகைகளையும் உடைய பொதுமகளிரும் அந்த செல்வம் நிறைந்த இல்லும் இளையோரும் மெல்ல அயலாக வல் எருமை மாய சமனாரும். மனைவியும் இளைஞர்களும் தனக்கு வயதிலே சிறியவர்களும் மெதுவாக வேறாக நிற்கும்படி வலிய எருமை மீது வரும் மாயம் வல்ல யமனாரும் எள்ளி எனது ஆவி கொள்ளை கொழுநாளில் உய்ய ஒரு நீ பொற்கடல் தாராய். என்னை இகழ்ந்து என்னுடைய உயிரை கொள்ளை அடித்துக் கொண்டு போகும் அந்த தினத்தில் நான் உய்யுமாறு ஒப்பற்றவனாகிய நீ உனது அழகிய கடலை எனக்கு தந்தருளுக.
தொல்லை மறை தேடி இல்லை எனும் நாதர் சொல்லும் உபதேச குருநாதா. பழைய வேதங்கள் தேடி நின்று காணுதற்கு இல்லை என்று முறையிடுகின்ற நாதராம் சிவபெருமான் உன்னிடம் கற்று சொல்லும் உபதேசத்தை செய்த குருநாதனே, துள்ளி விளையாடு புள்ளி உழை நாண வெள்ளி வனமீது உற்று உறைவோனே. துள்ளி விளையாடுகின்ற புள்ளிமானும் காணும்படி எள்ளிலவனாகிய இகழ்ந்தவளாகிய வள்ளி வாழ்ந்திருந்த வள்ளிமலைக் காட்டிலே நின்று தங்கினவனே, வல் அசுரர் மாள நல்ல சுரர் வாழ வல்லை வடிவேலே தொடுவோனே. வல் அசுரர் வலிமை வாய்ந்த அசுரர்கள் வாழவும் நல்ல சுரர் தேவர்கள் வாழவும் விரைவில் கூறிய வேலாயுதத்தை செலுத்தினவனே, வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. வள்ளிக்குடி படர்ந்திருந்த சாரல் கொண்ட மலைப்பக்கம் கொண்ட வள்ளிமலையிலே வீற்றிருக்கும் வள்ளி மணவாளப் பெருமாளே, யமனாரும் என்னை இகழ்ந்து உயிரை கொள்ளையடித்துக் கொண்டு போகும் அந்த தினத்திலே உய்யுமாறு ஒப்பற்றவனாகிய நீ உனது அழகிய கழலை எனக்கு தந்தருளக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.